விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
மனித உடலில் எத்தனையோ விதமான நோய்கள் மற்றும் பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்றது. நோய்கள் ஒரு புறம் இருக்க, சில பிரச்சனைகள் என்று பார்த்தால் அடிக்கடி ஒரு சிலருக்கு கண் சிமிட்டும் பழக்கம் இருக்கும். ஒரு புறம் மட்டும் அடிக்கடி துடித்துக் கொண்டிருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பல் கடிக்கும் பழக்கம். இன்னும் ஒரு சிலருக்கு அடிக்கடி கைவிரல்களை நசுக்கும் பழக்கம். இன்னும் சிலருக்கு அடிக்கடி கொட்டாவி விடும் பழக்கம் இருக்கின்றது. இந்த கொட்டாவி விடும் பழக்கத்தை நாங்கள் கொஞ்சம் உற்று நோக்கினோமானால் வீட்டு வேலைகளின் போதும் சரி, அலுவலகத்தில் வேலை செய்யும் போதும் சரி, நாங்களாக இருந்தாலும் அல்லது எங்களோடு இருப்பவர்களாக இருந்தாலும் அவர்கள் கொட்டாவி விடுவதனை நாங்கள் பார்த்திருப்போம். அல்லது நாங்களே சில நேரங்களில் கொட்டாவி விடும்போது அடிக்கடி கொட்டாவி வருகின்றதோ என்ற உணர்வு எங்களுக்குள் கட்டாயம் தோன்றியிருக்கும். இப்படி எங்களுக்கு அடிக்கடி கொட்டாவி வருவதற்கான காரணமாக இருப்பது தூக்கம் இல்லாமல் இருந்தாலும் வரும், சோர்வாக இருந்தாலும் வரும், மன அழுத்தம், பதட்டம், தூக்கத்தில் மூச்சு திணறல் அல்லது மயக்கம் போன்ற தூக்க கோளாறுகள் ஏற்பட்டாலோ நாங்கள் உட்கொள்ளும் மருந்துகளின் பக்க விளைவுகள் காரணமாக கூட கொட்டாவி வரலாம். நீரிழப்பு, உடல் வலிகள், சுவாச பிரச்சனை ஆகியவையெல்லாம் கொட்டாவி வருவதற்கு முக்கியமான காரணங்களாக காணப்படுகின்றது. இந்த கொட்டாவியை நாங்கள் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு கட்டாயமாக நாங்கள் 7 முதல் 8 மணி நேரம் வரை கட்டாயமாக தூங்க வேண்டும். யோகா, தியானம் ஆகிய பயிற்சிகளில் நாங்கள் ஈடுபட வேண்டும். மிக முக்கியமாக மது அருந்துதல், அத்தோடு காஃபி, டீ ஆகியவற்றை நாங்கள் குறைத்துக் கொள்வது நல்லது. இரவு நேரங்களில் செல்போன், லேப்டாப், எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட சாதனங்களை நாங்கள் தூரமாக வைத்துவிட்டு உறங்குவது நல்லது. இந்த கொட்டாவியால் அமெரிக்காவின் நியூஜெர்சி மாகாணத்தைச் சேர்ந்த 21 வயதான ஒரு இளம் பெண் கொட்டாவி விட்டதால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது அவர் கொட்டாவி விட்டதால் அவருடைய தாடை ஒட்டி கொண்டு தற்போது வாயை மூட முடியாமல் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக அந்த பெண் அவருடைய இன்ஸ்டாகிராமில் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். ஜென்னா சினாட்ரா எனப்படுகின்ற 21 வயதான இளம்பெண் அவர்தான் தனக்கு நேர்ந்த இந்த வேதனையான அனுபவத்தை தற்போது தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்திருக்கிறார். அவருடைய தாடை திறந்த நிலையில் இருப்பதும் அதற்காக அவர் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணரை நாடி சிகிச்சை எடுத்துக் கொண்டதையும் விளக்கும் காட்சிகளாக அந்த வீடியோ பதிவு இருக்கின்றது. இது தொடர்பாக அவர் என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், இது எப்படி நடந்தது என்று என்னால் இன்னும் நம்ப முடியவில்லை. கொட்டாவியின் தீவிரமான நிலைதான் என்னுடைய தாடையை அப்படியே இறுக்கி பிடித்துக் கொண்டது. இதனால் என்னால் வாய் பேச முடியவில்லை. உடனடியாக நான் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் ஒருவரை நாடினேன். அதன் பின்னதாக எக்ஸ்ரே எடுத்து உரிய சிகிச்சைகளை அவர்கள் எனக்கு வழங்கினார்கள். அதன் பிறகுதான் எனக்கு இந்த பிரச்சனை சரியானது என்று சொல்லி அவர் அந்த வீடியோ பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.